நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசிர ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, கர்மா சும்மா விடாதுன்னு சொல்லுவாங்க. அது பாவத்திற்கு மட்டுமல்ல, நாம ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கோம் அதுக்கு தண்டனை மட்டும்தான் கர்மா அப்படின்றது கிடையாது. நாம செய்த நல்லதுக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய இன்பம், புண்ணியம், வரம், இதுவும் கர்மால சேரும். கர்மா என்பது இன்ப துன்பம் ரெண்டும் கலந்துதான் அந்த கர்மா. சோ அப்படி பார்க்கும்போது கர்மாவுடைய மறுபக்கம் உங்களுக்கு கிடைக்க போகுது. கர்மாவுடைய மறுபக்கம் ஆரம்பமாக போகுது, மறுபக்கம் பலனை கொடுக்க போகுது. காரணம், கர்ம காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய வக்ர காலகட்டம். சோ இன்றைய பதில மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு சனி வக்ர பயிற்சியினோட பலன்களை தான் பார்க்க போறோம். சோ பதிவு ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல்ல ஏற்கனவே rahu ketu பயிற்சி பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற சொல்லி தவறாம செலக்ட் பண்ணி தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, காலச்சக்கரத்தால் கிடைக்கப் போகும் மூன்று வரம், அதுவும் மாறி சொல்லக்கூடிய காலச்சக்கரம். விதிக்காரகன் என்று சொல்வார்கள் சனி பகவான். சனி பகவான் போல் ஒரு கடுமையான ஒரு கிரகம் கிடையாது. எந்த விஷயத்துல தண்டனை கொடுக்கக்கூடிய விஷயத்துல நாம செய்கின்ற தவறுக்கும் பாவத்திற்கும் உரிய ஒரு தண்டனையை பாரபட்சம் பார்க்காம கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம்னா அது சனி பகவான் தான். அதனால சனி பகவான் நீதிமான் சொல்றாங்க. சனி பகவான் கொடுக்கக்கூடிய தண்டனையிலிருந்து யாரும் குறுக்கு வழியை தப்பிக்க முடியாது. அதனால சனி பகவான்கிட்ட எப்பொழுதும் நேர்மையாக இருப்பவர்கள் பயப்பட தேவையில்லை. சரி, இப்ப இந்த சனி பகவான் எங்க இருக்கிறார்? மீன ராசியில இருக்கிறார். உங்களுடைய மிதுன ராசிக்கு 10ஆம் வீடு மீனம், 10ல தொழில் ஸ்தானத்துல கர்மஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறார் இந்த சனி பகவான். அப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த பிரிவினுடைய நோக்கம் எதுக்காக நீங்க பிறந்திருக்கீங்க, அந்த பிரிவினுடைய கடமை செய்யக்கூடிய ஒரு வழியை காட்டுவார் இந்த சனி பகவான். நீ இதற்காகத்தான் பிறந்திருக்க, இந்த ஒரு விஷயத்தை நீ செய்ய போற அப்படின்னு பிரிவினுடைய கடமையை செய்ய வைப்பார் இந்த சனி பகவான். இந்த ஒரு நேர காலத்துல July 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரை சனி பகவான் வக்ரம் அடைய போறார். சோ சனி பகவான் வக்ரம்னா என்னங்க அப்படின்னா, ஒரு கிரகம் சூரியனுடைய எதிர்ப்பு விசையின் காரணமாக பின்னோக்கி நகர்ந்து போகவே வக்ரம்னு சொல்றோம். வக்ரத்தால் என்னங்க நடக்கும் அப்படின்னா, ஒரு நல்ல கிரகம், ஒரு சுப கிரகம் குரு பகவான், குரு வக்ரம் அடைஞ்சா அவரால் நல்ல பலனை கொடுக்க முடியாது. அதே போலதான் கெடுதலை அசுப பலனை கொடுக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைந்தால் கெடுதல் நடக்காது. ஏன்னா கெடுதல் அவரால் செய்ய முடியாது. அப்போ கெட்டது நடக்கலைனாலே அது நல்ல விதமான யோகம் தான். ஸோ இது நாள் வரையில் ஒரு மூன்று காரியத்தில் உங்களுக்கு ஒரு தடை, ஒரு காரிய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். அந்த ஒரு மூன்று காரியத்துல இப்ப சனிவான் கெடுதலை செய்யாம வழிவிட்டு விலகப் போகிறார். அதனால உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அந்த மூன்று விஷயத்தை நீங்களால் சரி பண்ணிக்க முடியும். அதுவே மிகப்பெரிய உங்களுக்கு வரம் தான். அது 10ஆம் வீட்டுல அந்த சனியோடைய வக்ர நிலைப்பாடு ஏற்படுது. இந்த தடவை அவரு ராசி மாறலங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருந்து புரட்டாதி நட்சத்திரம் வரைக்கும் பின்னோக்கி பயணித்து மீண்டும் நேர்கதியா பயணிக்க போறார். அப்போ மீன ராசிக்குள்ளே தான் அந்த வக்ரம் ஏற்படுது. சரி, பலனுக்கு நம்ம நேரடியா போயிருவோம். உங்களுடைய மிதுனத்திற்கு 10ஆம் எட்டில் சனிவான் வக்ரம். அப்போ இது நாள் வரையில் தொழில் ரீதியாக இருந்த ஒரு முடக்கம், தடை விலகப் போகுது. தொழில் என்னபடியா நல்லபடியா ரன்னிங் ஆக போகுது. தொழிலில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை சரியாகும். தொழில் ரீதியாக இருந்த போட்டிகள் விலகும்.
அதே போல தொழிலில் யாராவது ஒருத்தவங்க உங்களை ஏமாத்திட்டாங்க, ஒரு ஃப்ராட் பண்ணிட்டாங்க, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்கல அப்படின்னா அதுக்கு இனிமேல் கிடைக்கும். தொழில் நிரந்தர ஒரு தொழில் கண்டிப்பா நல்லபடியா அமைய போதுங்க இந்த ஒரு தருணத்துல. இது தொழிலுக்கு மட்டுமல்ல, வேலைக்கும் பொருந்தும். வேலையில தேவையில்லாத ஒர்க்லோடு, நிறைய கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாலும் அதுக்குண்டான பெயர் கிடைக்கல, ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கல அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கு இனிமே அது கிடைக்கும். பெயரும் புகழும் வேலை தொழில் நிச்சயம் உண்டு. ஸோ உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவீர்கள் இந்த வேலை தொழிலில். இது முதல் விஷயம். அதே போல தாய் தந்தையருக்கு, தாத்தா பாட்டி போன்ற பெரியவர்களுக்கு பரம்பரை அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சு முடிப்பீங்க மிதுனராசிக்காரங்க. அதே போல இந்த ஒரு நேர காலகட்டத்துல வாழ்க்கை துணைக்கு ஒரு நல்ல ஒரு உத்தியோகம், நல்ல ஒரு வேலை தொழில் அமையும். உங்க வாழ்க்கை துணையோட ஏற்பட்ட கசப்புகள், அது மனக்கசப்புகள் தீரக்கூடிய ஒரு காலகட்டம். அவங்களுடைய மன திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை நீங்க செஞ்சு கொடுத்துருவீங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்கும். இதெல்லாம் தாண்டி சனிவனுடைய பார்வை பலன் அதுதாங்க இப்ப மாறுது. சனிவானுக்கு 3, 7, 10 பார்வை பலன் உண்டு. சனி பார்க்கும் இடம் பால் என்று சொல்வார்கள். அப்படி சனி பகவான் மூன்றாம் பார்வையாக உங்களுடைய மிதுனத்துக்கு 12ஆம் வீடான ரிஷபத்தை பார்த்து கொண்டிருந்தார். இப்ப வக்ரம் அடைகிறதுனால சனி பார்வையில் கொஞ்சம் தோய்வு ஏற்பட்டிருக்கு. அப்போ இந்த ஒரு நேரத்துல உங்களுடைய மிதுனத்துக்கு 12ஆம் வீடு நல்லபடியா இருக்க போகுது. 12ஆம் வீடுங்கிறது என்னென்னங்க அப்படின்னா மாமியார் வீட்டு வழி பிரச்சனைகளை சொல்லும். சரிங்களா? அப்போ மிதுனராசிக்காரங்களுக்கு மாமியார் வீட்டு வழி பிரச்சனைகள் சரியாகும். வெளிநாடு யோகங்கள் கிடைக்கும். அயன சயன போகஸ்தானம் நிம்மதியா தூங்கலாங்க. உங்க தூக்கத்தை கெடுத்த பல பிரச்சனை முடிவுக்கு வரும். சரிங்களா? சோ வெளிநாடு யோகம், வீடு கட்டக்கூடிய, வீடு வாங்கக்கூடிய யோகம், மாமியார் வீட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் என அனைத்தும் உங்களுக்கு கிடைக்க போகுது. கால்வலி பிரச்சனை சரியாகும், மூட்டு வலி பிரச்சனை சரியாகும். காதலால் ஏற்பட்ட பிரச்சனை இல்லைன்னா தலைமறைவா இருக்கக்கூடிய ஒரு சூழல் எங்களுக்கு இருந்துச்சுங்க. நான் ஒரு கடன்ல இருந்தேன், இல்லைன்னா என் வாழ்க்கை ஒரு மிக முக்கியமான ஒரு சம்பவம், இந்த அவமானத்தை தாங்க முடியாம நான் இப்ப தலைமறைவா இருக்கேன், அல்லது நான் முன்று சிறைச்சாலை ஒரு தண்டனையில நான் வதைக்கப்பட்டிருக்கேன், இல்லை ஒரு வேலை விஷயத்துல ஒரு கம்பெனியில நான் மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்படி அடைபட்ட ஒரு விஷயம், ஒரு பிரச்சனை, தலைமறைவா இருந்த ஒரு பிரச்சனை இருந்து இனிமே தலை காட்ட முடியும், தலை நிமிர முடியும். அந்த பிரச்சனை இருந்து ஒரு ரிலீஃப் இருக்குது உங்களுக்கு. சரிங்களா? ஜென்மத்தில் குருவான் இருக்கிறார், அதற்குண்டான வழிவகைகள் அந்த குருவும் உங்களுக்கு காட்டுவார். அடுத்தபடியா சனிவான் நேரடி 7ஆம் பார்வை கன்னிராசியில போய் உங்களுடைய மிதுனத்திற்கு அது 4ஆம் இடம். கல்வியில் படிப்பில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் உண்டு. ரொம்ப மன அழுத்தம், ரொம்ப டிப்ரெஷன், நான் விழுந்து விழுந்து படிச்சாலும் என்னால் மார்க் ஸ்கோர் பண்ண முடியல அப்படின்றவங்க அந்த படிப்பில் இனிமேல் நல்லபடியான முறையில் மார்க் எடுக்க முடியும். படிக்கின்ற இடத்துல வந்த தேவையில்லாத வழக்குகள் பிரச்சனை, தேவையில்லாத கட்ட பஞ்சாயத்து பிரச்சனை சரியாகும். படிப்பு தடை நீங்குது. அடுத்தபடியா sontha veedu சம்பந்தமான சமாச்சாரங்கள் நீங்குது. வயிற்று வலி பிரச்சனைகள், உடல் உபாதைகள் சரியாக போகுது. கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். Kulanthai bakiyam கிடைப்பதற்கு யோகங்கள் உண்டு. சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியா உங்கள் மீது ஒரு பழி போட்டிருக்காங்க, உங்கள் மீது ஒரு குறை சொல்லியிருக்காங்க, உங்கள் மீது ஒரு திருட்டு பழியை போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பழியை துடைத்து நீக்கி விட போகுது இந்த சனிவானுடைய. அப்போ உங்கள் மீது தேவையில்லாம போட்ட அந்த பழியிலிருந்து நீங்க தப்பிக்க போறீங்க. நீங்க போது நீங்க நல்லவர்கள், நீங்க சரியான, நீங்க அந்த தவறை பண்ணல, உங்க மீது அந்த ஒரு குறை இல்லை அப்படின்றத நீங்க நிரூபிக்கக்கூடிய தருணம் இது. அடுத்து சனிவானுடைய 10ஆம் பார்வை அது தனுசு ராசியில பதிவு உங்களுடைய மிதுனத்திற்கு அது 7ஆம் வீடு. இப்போ 7ஆம் வீட்டை பார்த்த சனிவான் அந்த பார்வையை மாத்துறாரு. ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குருபான் 7ஆம் வீட்டை தன்னுடைய வீட்டை பார்க்கிறாரு. அப்போ குருபலம் ஃபுல்லா 7ஆம் வீட்டுக்கு இருக்கு. 7ஆம் வீடுன்றது களத்திரஸ்தான வாழ்க்கை துணை குறிப்பது. நிச்சயம் இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கையில் தலையெழுத்தை திருத்தி எழுதப் போகிறான் இறைவன். காலச்சக்கரத்தால் கிடைக்கப் போகிற மிக முக்கியமான வரம்னா வாழ்க்கை துணை வரம். மீண்டும் உங்களுக்காக மாறி வரப்போகிறார்கள், பிரிந்த கணவன் ஒன்று சேர்வதற்கும், அதே தருணத்துல வாழ்க்கை துணையோட குணங்கள் மாறுவதற்கும், நீங்க எதிர்பார்த்தபடி வாழ்க்கை துணை மாறுவதற்கு வாய்ப்புண்டு. ஸோ இதை புரிஞ்சுக்கல, இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணல அப்படின்னு வருத்தப்பட்ட அந்த வாழ்க்கை துணை குணநலன்கள் மாறும். ஸோ அதனால் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் இருக்குங்க மிதுனராசிக்காரங்களுக்கு. திருமண வாழ்க்கை ஒரு திருப்தி இருக்கும். அடுத்தபடியாக நண்பர்கள், பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக சில சுமூகமான விஷயங்கள் அல்லது நண்பர்கள் மூலமாக ஒரு உதவிகள் கிடைக்கும். புதிய உறவுகள் நிச்சயம் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. தொழிலில் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலும் உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக, உங்களுக்கு தோள் கொடுக்கக்கூடிய தோழனாக நல்ல ஒரு புதிய உறவுகள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ விலகி சென்ற உறவு மீண்டும் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மூன்று விஷயங்களும் கண்டிப்பா இந்த காலச்சக்கரத்தால் திருத்தி எழுதப்படுவது திரும்ப உங்களுக்கு கிடைக்கப்போகுது. ஸோ இதுல ஷார்ட்டா உங்களுக்கு சொல்லணும்னா மிதுனராசிக்காரர்களுக்கு வீடு சம்பந்தமான விஷயங்கள், வாழ்க்கை துணை சம்பந்தமான விஷயங்கள், Kulanthai bakiyam மற்றும் கல்வி இவை அனைத்தும் நல்ல முறையில் மீண்டும் சனி பகவான் மூலமாக உங்களுக்கு நல்ல விதமாக கிடைக்கும். ஸோ இந்த காலகட்டத்துல மிதுனராசிக்காரங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம் இந்த 10ல் சனிவான் வக்ரம். அப்போ ஏற்கனவே பண்ண தவறுகள், வாழ்க்கையில் நீங்க என்னென்ன தவறுகள்லாம் பண்ணீங்களோ அந்த தவறுகளை திருத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பை இந்த சனிவான் உங்களுக்கு வக்ரம நிலையில் உங்களுக்கு கொடுக்கிறார். ஸோ அந்த தவறுகளை மிக முக்கியமா அந்த வேலை தொழில் விஷயத்துல செஞ்சிடாதீங்க. மற்றவர்கள் செய்யக்கூடிய தவறுக்கு உறுதுணையா போனாலும் அது தன்னோட பிற்காலத்துல உங்களுக்கு கிடைக்கும். சனிவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்ச பிறகு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால இப்ப இருக்க பிரச்சனை உங்களால் சரி பண்ணிக்க முடியும். ஜென்மத்தில் இருக்க குருவான் அதுக்கு உண்டான வழிவகைகளை பெற்றுக் கொடுப்பார். அப்போ இந்த ஒரு நேர காலகட்டத்துல மிதுனராசிக்காரர்கள் நிச்சயம் கால பைரவருடைய வழிபாடுகள் தேய்பிறை அஷ்டமி திதி என்று கால பைரவருக்கு மாலை 6 மணிக்கு மேல மிளகு தீபம் ஏற்றி வணங்கிவிட்டு வரும்போது மிகப்பெரிய அளவு ஒரு நன்மைகள் நடக்கும். சனிவானுடைய வக்கரத்தால் இருக்கக்கூடிய பாதகமான பலன் நடக்காம மீண்டும் அவர் வக்ர நிவர்த்தி அடைஞ்சாலும் மிக கடுமையான பலனை கொடுக்காமல் போக முடியும். சரிங்களா? ஸோ இந்த ஒரு வழிபாடு தவறாம நீங்க பண்ணீங்க. ஸோ நல்லது. நாம் இன்று மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தா நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக நினைக்கிற பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நம சிவாயம். எல்லாம் உள்ள ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.